அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பற்ற மாற்றத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக்கி கொடுக்கிறது டிசம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துவக்கத்தில் இருந்தே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு பொருளாதார பற்றாக்குறைகள் அகலும் இந்த தருணத்தில் புதிய திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் ஆசீர்வாதமும் நண்பர்கள் உறவினர்களின் ஒத்துழைப்பும் அமைவதால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது எனவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அதிரடியான மாற்றம் என்ன என்று பார்த்தால் பொதுவாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகள் மிக அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் மாற்றமானது ஏற்பட இருக்கிறது ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த கிரகநிலைகளின் மாறுதல் ஏற்படுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிதுனராசியில் இருந்து கடகராசிக்கு மாறிய சூழலில் தற்போது கடகராசியில் வக்ரம் பெற்று வலம் வந்த சூழலில் இந்த டிசம்பர் மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக கடகராசியில் இருந்து மீண்டும் மிதுனராசிக்குள் நுழைகிறார் வக்ர வக்ர அதிசார நிவர்த்தி செய்கிறார் முழுமையாக அவர் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற போகிற அதற்கு முன்னதாக அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் உச்ச நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானின் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பொதுவாக அதிசார இயக்கமும் அக்ரயக்கமும் குருவை பாதிக்காது என்பதால் அதிசாரமாக பின்னோக்கி சென்ற நிலையில் தற்போது முன்னோக்கியும் பின்னோக்கியும் சென்று அவற்றை சமன் செய்கிறாருங்க எனவே குரு பகவானின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நிச்சயமாக அடித்தளமிட்டு கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையை மூன்று இடங்களில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பதிக்கிறார் அதே சமயம் பிற்பகுதியில் மற்ற மூன்று இடங்களில் பதைக்கிறாருங்க எனவே குருவின் பார்வை இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது எனவேதான் இந்த டிசம்பர் மாதம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமோகமாக குருவின் சுப பார்வையின் காரணமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுகிறது அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வளம் பெறுகிறார் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக மீனராசியில் வக்ர நிவர்த்தி பெற்ற வளம்ருகிறார் வாக்கியத்தின்படி கும்பராசியில் வகர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வளம் தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பு நல்ல மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது நிழல் கிரகமான ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வளம் வருகிறார் நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக கும்பராசியிலும் മോക്ഷക്കാരാണ് കെതു சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலும் வளம் பெறுகிறார் நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக்கி கொடுப்பதால் கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ராசிக்கு தீதமான மாற்றங்களை நிழல் கிரகமான ராகு கேது உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது மங்கள காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஆறாம் தேதி வரை ராசியிலும் அதற்கு பிறகு குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியிலும் நுழைகிறார் குருவின் ஆட்சி வீட்டிற்கு தனது நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் செல்வதால் செவ்வாயின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கரன் மிக வலுவாக முற்பகுதியில் விருச்சகராசியிலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக தனசு ராசியிலும் நுழைகிறார் அதே போன்று முற்பகுதியில் மிக வலுவாக விருச்சகராசியிலும் பிற்பகுதியில் ராசியிலும் நுழைகிறார் சூரியனை பொறுத்தவரைக்கும் இரு அமைப்புமே அவருக்கு நட்பு கிரகங்களின் வீடாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய் மற்றும் குருவின் வீடாக அமைவதால் சூரியனின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது அதேபோன்று மிக வலுவாக சுக்கரனும் இந்த தருணத்தில் உங்களது முழு திறமையை வெளிக்கொணரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த தருணமும் அடுத்த வருடத்தின் துவக்கமாக அமையக்கூடிய வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியுடன் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே வரவேற்கத்தக்க வகையில் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது வித்யா புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஆறாம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதைத் தொடர்ந்து விருச்சக ராசியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் தனுசு ராசியிலும் நுழைகிறார் வித்யாக்காரகரான புதன் இரண்டு முறை பெயர்ச்சியை சந்திக்கப் போகிறார் புதன் இருமுறை பயிற்சியை சந்திக்கும் மாதமாக இந்த மாதம் அமைவதால் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்க போகிறது எனவே மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் வித்யா புதனின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்கும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வரப்போகிறார் சந்திரன் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி சிரமமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாக உலகின் எந்த மாற்றத்தை சந்திக்கும் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் இப்படி நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல தருணங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது மேசராசிக்காரர்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நவ பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன அஷ்டமத்தை விட்டு ராசியின் அதிபதி உட்பட பல கிரகநிலைகள் விலகும் இந்த மாதம் என்பது உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் அஷ்டம பாதிப்புகள் தடைதாமதங்கள் தோஷங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்துமே நிச்சயமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான ஒரு தருணமாக இந்த டிசம்பர் மாதம் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு சொந்த வீடு வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கையில் எடுத்த காரியத்தை சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது பகை உணர்ச்சி இந்த தருணத்தில் நீங்கி உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையான தளர்ச்சி நிறைந்த காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சி நிறைந்த ஒரு காரியமாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது அதோடு மட்டுமல்லாது தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களது கனவுகள் நனவாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மொழியில் இருந்தாலும் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு ஆடை ஆபரண சேர்க்கை மங்கள ஓசை உறுதியாகவே கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு எழுத்து தேர்வை எதிர்கொள்கிறவர்களுக்கு வெற்றி கிட்டும் நல்ல வேலை வாய்ப்பு நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் உண்டு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களுடைய பொதுவாழ்வு சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும் வியாபாரத்தில் விடிவு உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது உத்தியோகத்தில் சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது இப்படி பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதிக்கும் விநாயகர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்